வணக்கம். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். இவருக்கு பக்தர்கள் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வார்கள். ஏன் அவ்வாறு செய்கிறார்கள் என்பதற்கான வரலாற்று புராண கதைதான் இன்றைய பதிவு. அனலாசுரன் என்ற அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாற்றி எரித்து விடுவான். இவனை பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் கூட அடக்க முடியவில்லை. இதையடுத்து அவர்கள் இருவரும் சிவன் பார்வதியை சந்தித்து முறையிட்டனர். சிவனும் விநாயகருக்கு அந்த அரக்கனை அழித்து வரும்படி கட்டளையிட்டார். விநாயகரும் பூத கணங்களுடன் போருக்குச் சென்றார். அங்கு சென்றதும் அனலாசுரன் பூத கணங்களை எரித்துச் சாம்பலாக்கினான். விநாயகர் அனலாசுரனுடன் மோதினார். ஆனால் அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை. கோபத்தில் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். விநாயகரின் பெரிய வயிற்றுக்குள் சென்ற அனலாசுரன் அதை வெப்பமடையச் செய்தான். விநாயகருக்கு அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அவருக்கு குடம் குடமாக கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. இந்நிலையில் ஒரு முனிவர் அருகம்புல்லை கொண்டு வந்து விநாயகரின் தலைமேல் வைத்தார். அடுத்த நிமிடமே அவரது வயிற்று எரிச்சல் அடங்கியது. அனலாசுரன் விநாயகரின் வயிற்றுக்குள் ஜீரணமாகிவிட்டார். இதனால்தான் நாம் விநாயகர் அருளை பெற அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி நாம் வழிபாடு செய்கிறோம். நன்றி.